நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆனால் மொத்த பாப்புலேஷன் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இன்றைக்கி உலகம் பூரா சேர்த்து, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, போரூரில் மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லாம் சேர்த்து hundred and fifty thousand. Hundred and fifty தௌசண்டில் husband, wife, குழந்தைங்க, வயசான பெரியவர்கள் எல்லாம் சேர்த்து hundred and fifty thousand people. இந்த ஒன்றரை லட்சம் பீப்புள் உலக லெவலில் இவ்வளோ பெரிய நாய்ஸ் கொண்டு வர முடியுமான்னா அது நகரத்தாருனால மட்டும்தான் முடியும். நகரத்தாருக்கு வந்து முதல் மரியாதை காசி கோயிலில். யார் போனாலும் சரி, அது நான் போனாலும் சரி, இங்கே இருக்கவங்க யார் போனாலும் சரி, நகரத்தார் மடத்தில் தங்கியிருந்தால் அந்த சிவன் பக்கத்திலே உட்காந்து பூஜையை பார்க்குற மாதிரி நகரத்தாருக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே மடத்துலேருந்து தெரியாதவங்கெல்லாம் சில பேர் வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், கூகுள் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனை கூட லாஸ்ட் வீக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே பெரிய மரியாதை பண்ணாங்க நகரத்தார் மூலமாக. ஸோ இவ்வளவும் பண்ணுறதுக்கு இந்த ஒன்றரை லட்சம் பேரில் வேலை பார்க்குறது ஐம்பதாயிரம் பேர் தான். நம்ம காசிலேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து எங்கே போனாலும் இந்த பொது சேவை, அதில் இத்தினூண்டு ஊர் இந்த போரூர், இதில் இவ்வளோ நகரத்தார் இருக்காங்க. அதில் எல்லாருமே middle class, upper middle class இங்கே வந்து செட்டில் ஆகும்போது அவங்களோட, இப்போ நான் வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னா ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அஃபோர்டபுள், நிறையா ட்ரஸ்ட் இருக்குது, நிறையா இது இருக்குது, கொடுக்குறோம். பட் இங்கே மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸில் வந்து வேலைக்காக வந்து இந்த போரூர் நகரத்தார், இங்கே நான் வந்திருக்கிறேன் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
पाहि पाहि गजानना पार्वती नन्दन गजानना मूषिकवाहन गजानना मोदकहस्त गजानना मूषिकवाहन गजानना मोदकहस्त गजानना।
நம்முடைய தமிழ் மரபுப்படி குத்து விளக்கு ஐந்து முகங்களை ஏற்றுவது பஞ்சமுகம், பஞ்சபூதங்களுக்கும் அதிபதியாகிய அந்த இறைவனோடு இணைந்து முழுமுதற் கடவுளாகிய விநாயக பெருமானை வழிபட்டு துவங்குகின்றோம். திருமதி மெய்யம்மை சக்தி ராமநாதன் அவர்கள் தற்பொழுது குத்துவிளக்கு ஏற்றியிருக்கின்றார்கள். தொடர்ந்து திருமதி ஈஸ்வரி காந்தி அவர்கள், அனைவரும் நம்முடைய சங்கத்தோடு இணைந்து தொண்டாற்றி வரக்கூடியவர்கள். பல ஆண்டு காலமாக இந்த சங்கத்துக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பங்கேற்று வருகின்றார்கள். தொடர்ந்து திருமதி பிச்சம்மை கணேசன் அவர்கள் விளக்கினை ஏற்றியிருக்கின்றார்கள். திருமதி உஷா சொக்கலிங்கம் அவர்கள் விளக்கினை ஏற்றியிருக்கின்றார்கள். திருமதி தெய்வானை ராமநாதன் அவர்கள் தற்பொழுது விளக்கினை ஏற்றுகின்றார்கள். அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது கல்வெட்டு திறப்பு விழா நிகழ்ச்சி. திறப்பு விழா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிறப்பு விருந்தினர்கள் முனைவர் திரு எம்ஏஎம்ஆர் முத்தையா அவர்களும் அவர்களோடு இணைந்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கலை மாமணி எழுத்துச் செல்வர் முனைவர் திரு லேனா தமிழ்வாணன் அவர்களும் தற்பொழுது கல்வெட்டை திறந்து நிகழ்ச்சி சிறப்பு சேர்க்கின்றார்கள். தொடர்ந்து வரவேற்புரை நல்குவதற்காக நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு அருணாச்சலம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
புனிதமான இந்த நல்நாளிலே போரூர் நகரத்தார் தர்ம பரிபாலன சபையின் புதுப்பிக்கப்பட்ட கட்டிடத்தை கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து வருகின்றது. கட்டிட திறப்பு விழாவிற்கு நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்குரிய எங்கள் முதலாளி செட்டிநாட்டு குடும்பத்தின் தலைவர் முனைவர் எம்ஏஎம்ஆர் முத்தையா அவர்களை அன்போடு வருக வருக என நம்ம நகரத்தார் சார்பில் அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்குவதற்கு வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்குரிய எழுத்து செல்வர் கலைமாமணி முனைவர் திரு லேனா தமிழ்வாணன். எனக்கு ரொம்ப நாளைக்கு அந்த தம்பி முன்னாடி தம்பி நல்லா தெரியும், அவங்களோட பழகிற விதம் நல்லா இருந்திருக்கும். அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய நீதியரசர் ராஜகோபுரம் எம் சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் வருவதாக இருந்தால் வருகை இருந்தார்கள். தவிர்க்கப்படாத சில காரணத்தினால் அவர்களுடைய வருகை நடைபெறாது போய்விட்டது. இது அவர்களால் கலந்து கொள்ள இயலவில்லை. அவர்களுக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் நகரத்தார் பெருமக்கள் அனைவரையும் மற்றும் மெய்யன்பர்களையும் மற்றும் போரூர் நகர வாசிகளையும் போரூர் த நகரத்தார் தர்ம பரிபாலன சபையின் சார்பாக வரவேற்பதில் மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதுப்பிக்கப்பட்ட கட்டண நிதியாக தற்பொழுது வரை நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் பெறப்பட்டுள்ளது. அதிலும் முக்கியமாக எங்களுடைய முதலாளி முனைவர் doctor M A M Ramasamy M A M Muthaiah Chettiar அவர்கள் எங்கள் நாங்கள் போய் கேட்டோடனே நானும் நான் எங்கள் அறங்காவலர் மிஸ்டர் அண்ணாமலையும் போய் கேட்டோம். உடனே ஒன்றும் பதில் சொல்ல, எவ்வளோ வேணும் கேட்டால் பத்து லட்சம் பத்து லட்சம் வாங்கினு உடனே செக்கு வித்தின் செகண்ட் உடனே கொடுத்து கொடுத்ததுனால இந்த அவங்களுடைய கைராசி இந்த கட்டடம் இவ்வளவு சீக்கிரம் அன்றைக்கே ஒரு கேட்டோம், நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணணும், நான் வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி பல அலுவலர்கள் அலுவலர்களிடையும் இன்றைக்கி ஐயா த தம்பி வந்து நம்மளோட இருக்கிறது ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறது.
எல்லாம் எல்லோருக்கும் இந்த வணக்கம். வணக்கம்.
தற்பொழுது விருந்தினர்களை கௌரவித்து அவர்களுக்கு சிறப்பு சேர்க்க வேண்டுமாய் அன்போடு தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய முனைவர் செட்டிநாடு குழுமத்தினுடைய இயக்குனர் திரு முத்தையா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அனைவரும் கைகளை தட்டி வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். தொடர்ந்து மரியாதைக்குரிய எழுத்துச் செல்வர் கலைமாமணி திரு லேனா தமிழ்வாணன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றார்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று கலந்து கொண்டமைக்கு நன்றிகளையும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கின்றோம். தொடர்ந்து இந்த புதுப்பிக்கப்பட்ட கட்டிடத்தை சிறப்பாக செம்மையாக கடந்த ஒரு வருட காலமாக முயன்று இரவு பகல் பாராது முயன்று இந்த வேலையை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கணபதி செட்டியார் அவர்களுடைய புதல்வர் திரு ஜி அண்ணாமலை அவர்களுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். கட்டிடம் கட்டியது அவர்களுடைய தந்தையார். இந்த புதுப்பிக்கப்பட்ட கட்டிடத்தை முன்னின்று நடத்தியது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் கௌரவிக்கின்றார்கள். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கட்டிடத்தை சிறப்பாக கட்டி முடித்திருக்கும் ஆர்எம்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் திரு ராஜா அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றார்கள். தொடர்ந்து நம்முடைய கட்டிடத்துக்கு அருகாமையிலே இருந்து கொண்டு கட்டிடத்தினுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்று தேவையான உதவிகளை செய்து வந்திருக்கும் இன்ஜினியர் திரு வி எஸ் சுப்பிரமணியம் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் ஆ சிறப்பு விருந்தினர் அவர்கள் கௌரவிக்கின்றார்கள். திருமதி காவேரி மீனாட்சி சுந்தரம் ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்ற ஈஸ்வரி ஆட்சி அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். இந்த இடத்தை இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக கொடுத்து இந்த போரூர் பகுதியிலே சிறப்பாக நல்லதொரு கட்டிடம் அமைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு கொடுத்து இன்றும் நம்முடைய நகரத்தார் சங்கத்தோடு இணைந்து எல்லா நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்று கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி காவேரி மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தினுடைய ஆச்சி ஈஸ்வரி ஆச்சி அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். தொடர்ந்து அவர்களுடைய மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய புதல்வன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் அவர்களுக்கும் சிறப்பு செய்கின்றார்கள். ஆடிட்டர் அவர்களும் தற்பொழுது வந்துவிட்டார்கள். அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். திரு பழனியப்பன் அவர்களும் அவர்களோடு இணைந்து நம்முடைய கணக்குகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் ஆடிட்டர் இருவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தலைவர் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றார்கள். திரு மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய புதல்வனுக்கு மரியாதை செய்து சிறப்புகின்றார்கள். நம்முடைய சங்கத்தினுடைய செயல்பாடுகள் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. சங்கத்தினுடைய செயல்பாடுகளை அளிப்பதற்காக நிரந்தர அறங்காவலர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு சக்தி ராமநாதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
என்னுடைய பெயர் சக்தி ராமநாதன். நான் காரைக்குடியைச் சேர்ந்தவன். இளையத்தக்குடி கழனிவாசல் பிரிவை சேர்ந்த நபர். நான் வந்து கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நம்முடைய செட்டிநாடு அரச குடும்பத்தில் doctor Raja sir Muthiah Chettiar, doctor M A M Ramasamy Chettiar, தற்பொழுது செட்டிநாட்டு அரசர் doctor M A M R Muthiah அவர்களின் கீழ் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்றவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் இந்த நகரில் நம்முடைய நகரத்தார்கள் ஒரு அனைவர் சிறிய சிறிதாக வந்து குடியேறியிருந்தார்கள். அப்பொழுது அந்த பக்த கணபதி விநாயகர் கோவிலில் ஒரு விநாயகர் சதுர்த்தியை செய்யலாம் என்று அந்த கோவில் நிர்வகித்து வந்த திரு தியாகராஜர் என்பவர் நகரத்தார் சேர்ந்து விநாயகர் சதுர்த்தியை செய்யுங்கள் என்று கூப்பிட்டார்கள். அப்பொழுது எனக்கு மாத வருமானம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது. அப்பொழுது அந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரூபாய் அறுநூறு செலவாகும் என்று அவர் குறிப்பிட்டார்கள். நாம் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து பள்ளத்தூர் காசிநாத் செட்டியார், பள்ளத்தூர் திரு சொக்கலிங்கம் செட்டியார், தேவகோட்டை பள்ளியம் செட்டியார், காண்டுகாத்தான் சிதம்பரம் செட்டியார், ராயவரம் ஆரம் திருநாவுக்கரசு ஐந்து பேரிடம் நான் போய் கலந்து அவர்கள் எல்லோரும் ஆளுக்கு ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்தார்கள். இந்த இருநூத்தி ஐம்பத்தோரு ரூபாயை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்ற முறையில் எனக்கு பொது மேலாளராக இருந்த திரு கணபதி செட்டியார் அவரிடம் போய் கேட்டேன். அவர்கள் எனக்கு இதுக்கு என்னப்பா யோசிக்கிறா, நம்ம ஏழு பிள்ளைகளுக்கு அங்கே இடம் இருக்கிறது, நான் ஆளுக்கு நூறு ரூபாய் தருகிறேன் என்று சொன்னார்கள். அந்த டயத்தில் அவர் மூலமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வசூலானது. அதை வைத்து விநாயகர் சதுர்த்தி முதலில் பண்ணி அடுத்த விட விநாயகர் சதுர்த்தி அந்த விநாயகர் சதுர்த்தி அபிஷேகத்தின் போது சிறு மலைத்தூர இருந்தது. அப்பொழுது திரு கணபதி செட்டியார் அவர்கள் அடுத்த வருஷம் இங்கு ஷெட்டு போட்டு பண்ணிவிடலாம் என்றார்கள். அப்பொழுது அந்த விநாயகரை பற்றி கேள்விப்பட்டு இந்த விநாயகர் கோவிலில் முதல் முதல் கும்பாபிஷேகம் செய்து வைத்தவர் காஞ்சி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார் பெரியவரை போய் பார்த்து நம் நகரத்தார் நாலு பேர் அந்த கட்டி அந்த கோவில் நிர்வாகம் பண்ண திரு ஜானகிராமன், தியாகராஜையர் ஒரு ஒன்பது பேர் போய் அவரை சந்தித்தோம். அப்பொழுது அவர்கள் அங்கு விநாயகருக்கு சிறிய பின்னம் இருக்கிறது, இந்த விநாயகரை மாற்றலாமா என்று கேட்டார்கள். அதுக்கு பெரியவர் சங்கராச்சாரியாரும் வேண்டாம், சக்தி நகரில் பக்த கணபதி சக்தியாக இருக்கிறார், புனர் கும்பாபிஷேகம் செய்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது நகரத்தார் அனைவர், நகர மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு குழு அமைத்து அந்த கும்பாபிஷேகம் நடத்தினோம். அப்பொழுது சென்ற தியாகராஜர் மற்ற அனைவரும் பெரியவரிடம் யாரை வைத்து கும்பாபிஷேகம் செய்வது என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் கேட்ட கேள்வி, அந்த ஊரில் நகரத்தார் இல்லையா என்றுதான் கேட்டார்கள். இதை தாங்கள் அனைவரும் முக்கியமாக கவனிக்க வேண்டும். அப்பொழுது கூட வந்த தியாகராஜையர் வந்திருக்கிறார்கள், அவர்களில் நாலு பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த நாலு பேரையும் கூப்பிடுங்கள் உள்ளே என்றார். நாங்கள் நாலு பேரும் உள்ளே போய் முதன் முதலாக அவர் எங்கள் நாலு பேர் கை க தலையிலேயும் கை வைத்து நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுங்கள் என்று ஆசீர்வாதம் செய்தார். அந்த வருடத்திலிருந்து நம்முடைய நகரத்தார் அவர்கள் அந்த பக்தகணபதி கோவிலில் ஈடுபாட்டுடன் அனைத்து ஊர் மக்களுடன் சேர்ந்து எல்லா விஷயங்களிலும் கலந்து சிறப்பாக நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்த பொழுது அதற்கு நான் தான் தலைவராக இருந்தேன். அப்பொழுது ஊர் மக்கள் அனைவரும் நம்முடைய பணியை பாராட்டி கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய்க்கு கலெக்ட் செய்தோம். முதல் கும்பாபிஷேகத்தில் நம்முடைய நேமத்தாப்பட்டி கிருஷ்ணன் என்பவர், அவருடைய தக அவருடைய ஐயா ஆரம்பல் ராமநாத் செட்டியார் நம்முடைய அரசு குடும்பத்தில் பணியாற்றியவர். அந்த கிருஷ்ணன் ட்ரெஷராக இருந்து பிரமாதமாக முதல் கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். இரண்டாவது கும்பாபிஷேகம் என்னுடைய தலைமையில் நடத்தினோம். இப்பொழுதும் நன்றாக நடந்து வருகிறது. இவ்வளவுக்கும் அந்த கணபதி செட்டியாருடைய ஆசீர்வாதம் தான். அப்பொழுதுதான் இந்த இடத்தை வாங்குவது என்று முடிவு செய்தோம். ஒரு பத்து வருடங்களாக எல்லார் வீட்டிலிருந்து விநாயகர் சதுர்த்திக்கு அபிஷேகம் செய்து ஏலம் போட்டு பணம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்ந்ததுக்கு பிறகு கணபதி செட்டியார் அவர்களும் எவ்வளோ நாளைக்கப்பா நம்ம வந்து இப்படி வீட்டு வீட்டில் பண்ணுறது, நம்ம வந்து ஒரு இடத்த வாங்கி மண்டபம் கட்டலாம்னாங்க. அப்பொழுது இந்த ஊரில் இருக்கக்கூடிய முன்னாள் கவுன்சிலர் தீனதயாளன் திரு சொக்கலிங்கம் அவர்கள் சொன்னதின் பேரில் அந்த சொக்கலிங்கம் தற்போது பொருளாளராக இருக்கிறார். அவரும் தீனதயாளன் சொன்னதை வைத்து இந்த இடத்துக்காரர் மீனாசுந்தரத்தை போய் பார்த்தோம். அவர்கள் ஆத்தங்குடி ஆர்எம்ஆர் ராம்நாத் செட்டியாருடைய பையன். போய் பார்த்தபொழுது அப்போது எங்களோட எங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. ஆனால் அந்த ராம்நாத் செட்டியார் கணபதி செட்டியாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்கி கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இந்த கட்டிடம், ரெண்டாயிரத்தி நாலு இடம் வாங்கி ரெண்டாயிரத்தி ஆறில் கட்டிடம் முடிக்கப்பட்டு சிறப்பாக கிரகப்பிரவேசம் நடந்தேறியது. அந்த நேரத்தில் அரசர் எம்ஏஎம் ராமசாமி செட்டியார் அவர்கள் வந்து திறந்து வைப்பதாக இருந்தது. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அது தள்ளி போனது. அதன் பிறகு கணபதி செட்டியார் தலைமையில் செய்து வைத்தோம். தற்பொழுது திரு புதுவையில் அருணா செட்டியார் அவருடைய தலைமையில் இந்த கட்டடத்தை மறுபடியும் புதுப்பித்து பதியிருக்கிறோம். முதல் முதலாக நம்முடைய செட்டிநாட்டு அரசர் டாக்டர் எம்ஏஎம்ஆர் முத்தையா அவருடைய பொற்கரங்களால் ரூபாய் பத்து லட்சம் செய்து உதவி செய்தார்கள். அவர்களுடைய ராசி, அவர்களுடைய பொற்கரங்களுடைய ராசி நமக்கு இந்த அளவுக்கு ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது லட்சம் வசூலாகி மிகவும் பிரமாதமாக நடந்திருக்கிறது. அதில் அவர்கள் வந்து திறந்து வைத்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி.
அது அவருக்கும் நம்முடைய எழுத்துச் செல்வர் திரு லேனா தமிழ் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் நகரத்தார் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நகரத்தார் புதுப்பிக்கப்பட்ட சங்கத்தினுடைய கட்டிட திறப்பு விழாவிற்கு சிறப்புரை ஆற்றுவதற்காக நம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு செட்டிநாடு நகரத்தார்களின் பெருமையை போற்றும் விதமாக சிறப்பாக செயல்பட்டு வரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செட்டிநாடு குழுமத்தினுடைய இயக்குனரும் செட்டிநாடு குழுமத்தினுடைய சிறப்பு நிர்வாக இயக்குனருமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் M A M R Muthiah என்ற ஐயப்பன் அவர்கள் சிறப்புரையாற்ற இணைந்திருக்கின்றார்கள்.
அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை அண்ணன் லேனா தமிழ்வாணன் அவர்கள் இருக்கும்போது எனக்கு முதலே பேச வராது. கவிஞர் லேனா தமிழ்வாணன் வச்சு நான் என்ன பேசுவேன்? இங்கே நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வு பல ஆச்சரியத்திற்கும் பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. நகரத்தார்கள் வழி பாரம்பரியம் எவ்வளோ வருஷம் தெரில, at least by literature three hundred இயர்ஸ்க்கு இருக்குது. ஆனால் மொத்த பாப்புலேஷன் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இன்றைக்கி உலகம் பூரா சேர்த்து, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, போரூரில் மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லாம் சேர்த்து hundred and fifty thousand. Hundred and fifty தௌசண்டில் husband, wife, குழந்தைங்க, வயசான பெரியவர்கள் எல்லாம் சேர்த்து hundred and fifty thousand people. இந்த ஒன்றரை லட்சம் பீப்புள் உலக லெவலில் இவ்வளோ பெரிய நாய்ஸ் கொண்டு வர முடியுமான்னா அது நகரத்தாருனால மட்டும்தான் முடியும். அதாவது இப்போ சமீப காலத்தில் இந்த காசியில் நம்ம நகரத்தார் பண்ணுற சேவைகளை வாட்ஸ்அப்பில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பர்மாவில் சம்பாரித்து ஒரு போர்ஷனை வந்து காசியில் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பண்ணதோட ஃப்ரூட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம அந்த அண்ணன் சுப்பிரமணியம் ஆடிட்டர் அவர்கள் இருக்கார், அவங்க தான் ட்ரெஷரராக இருந்தாங்க போன வருஷம் அந்த அண்ணாமலையார் நந்தவனத்தை திருப்பி எடுக்கும்போது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாரம்பரியம். நகரத்தாருக்கு வந்து முதல் மரியாதை காசி கோயிலில். யார் போனாலும் சரி, அது நான் போனாலும் சரி, இங்கே இருக்கவங்க யார் போனாலும் சரி, நகரத்தார் மடத்தில் தங்கியிருந்தால் அந்த சிவன் பக்கத்திலே உட்காந்து பூஜையை பார்க்குற மாதிரி நகரத்தாருக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே மடத்துலேருந்து தெரியாதவங்கெல்லாம் சில பேர் வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், கூகுள் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனை கூட லாஸ்ட் வீக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே பெரிய மரியாதை பண்ணாங்க நகரத்தார் மூலமாக. ஸோ இவ்வளவும் பண்ணுறதுக்கு இந்த ஒன்றரை லட்சம் பேரில் வேலை பார்க்குறது ஐம்பதாயிரம் பேர் தான். பாக்கி வந்து ம மனைவி, வீட்டு வேலைகள் பார்க்குறது, குழந்தைங்கள் படிக்கிறாங்க, வயசானவங்க, இவ்வளவும் இருக்கும்போது நம்ம காசிலேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து எங்கே போனாலும் இந்த பொது சேவை, அதில் இத்தினூண்டு ஊர் இந்த போரூர், இதில் இவ்வளோ நகரத்தார் இருக்காங்க. அதில் எல்லாருமே middle class, upper middle class இங்கே வந்து செட்டில் ஆகும்போது அவங்களோட, இப்போ நான் வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னா ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அஃபோர்டபுள், நிறையா ட்ரஸ்ட் இருக்குது, நிறையா இது இருக்குது, கொடுக்குறோம். பட் இங்கே மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸில் வந்து வேலைக்காக வந்து இந்த போரூர் நகரத்தார், இங்கே நான் வந்திருக்கிறேன் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கணபதி செட்டியார் அவர்களோட கிரகப்பிரவேசத்துக்கு நான், என் மதர் சிகப்பியாச்சி, ஃபா ஐயா எம்ஏஎம் ராமசாமி, குமாரராணி, என் ஒய்ஃபு எல்லாருமே வந்தோம். திங்க் நைன்ட்டி எயிட்டுன்னு நினைக்கிறேன், நைன்டீன் நைன்ட்டி எயிட்டும் நைன்ட்டி நைன்லேயும், அப்போ நைன்ட்டி சிக்ஸா, அப்போது ஒய்ஃப் வரல. அப்போ வந்து இங்கே ஒன்றுமே இல்லை, இங்கே வந்து ஒரு பொட்டல் காடு, இந்த இடத்துல கண்டுபிடிச்சி இதில் வந்து இவ்வளோ நகரத்தார்கள் வீடு வாங்கி அதில் ஒரு பொது சேவைக்காக மடம் கட்டுறது. எங்கள் ஊர் போனாலும் ஒரு பொது சேவை, கோயிலாக இருக்கட்டும், இந்த நகரத்தார் நற்பணியாக இருக்கட்டும், நம்ம நகரத்தாருக்கு வந்தது வந்து இன்றைக்கி வந்து என்னை வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய வச்ச ஒரு விஷயம். நான் எங்கே போனாலும் அப்படி யோசிக்கிறது இல்லை. இங்கே வந்து இத்தினூண்டு இடத்துல இது இவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கீங்க. எல்லா நகரத்தார்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள் இதை சேர்ந்து பண்ணுது. இதில் கணபதி செட்டியார், யோ சிதம்பரம் செட்டியார், இவங்கெல்லாம் ஒரு பேட்ச்சு. நம்ம nineteen ninety eight batch, nineteen ninety batch, ninety five batch, eighty five batch அப்படி சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் ராஜா குடும்பத்தில் செட்டிநாடு குரூப்பில் வேலை செஞ்ச ஒரு பேட்ச்சு. இன்றைக்கும் நிறையா ட்ரஸ்ட்டு சொசைட்டியில் நம்ம சிதம்பரம் இருக்கிறாங்க, சுப்பிரமணியம் ஆடிட்டராக இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. இதில் இன்றைக்கும் ராஜா குடும்பத்துக்காக நிறையா உழைச்சிருக்காங்க. இந்த மேடையில் இங்கே இருக்கிறதுல பாதி பேர் வந்து இங்கே நம்ம செட்டிநாடு குரூப்பில் ரிட்டையர் ஆனவங்க. ப்ளஸ் இந்த இட ஏரியாவில் வாங்கியிருக்கிறது கூட நம்ம வேறு நகரத்தார் இல்லாத சில ஐயா கூட இருந்த ஒரு பத்து பதினஞ்சு பேரும் வீடு வாங்கி கட்டியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு ரொம்ப நல்ல வேலை பார்த்து இந்த குரூப்பை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரிசிக்னேஷன்லாம் வந்து எஸ்எம்எஸில், வாட்ஸ்அப்பில், ஃபோனில் சொல்லாமல் கூட போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு காலத்தில் நம்ம இப்போ அருணாச்சலத்தை எடுத்துக்கிட்டால், அருணாச்சலம் வந்து காலையில் இதே பட்டை அறுபது வயசாக இருக்கும்போது, ஐம்பத்தஞ்சு வயசாக இருக்கும்போது காலையில் ஆறரை மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. சிக்ஸ் தேர்ட்டி மார்னிங்க்கு வந்து முதல்ல சிகப்பியாச்சி எம்ஏஎம் ராமசாமி, அப்புறம் சிகப்பியாச்சி, அவங்க ரெண்டு பேரும் half an hour half an hour N room முன்னாடி எட்டு மணிக்கு வந்துடுவாங்க. எட்டு மணிலேருந்து நைட்டு ஒரு ஏழு எட்டு மணி வரைய எனி டைம் கூப்பிட்டிங்கன்னா unconditional support, unconditional time, unconditional working. அது மாதிரி ஒரு உழைப்பாலையும் நீங்கள் பார்க்க முடியாது. இன்றைக்கும் எண்பத்தி ரெண்டு வயசுலேயும் அவர் நிறையா பொது சேவை, அப்பவும் நிறையா ஜாபில். இப்போல்லாம் ஜாப் நீங்கள் ஆடிட்டர் எடுத்திங்கன்னா ஆடிட்டர் மட்டும்தான், இதுவாக எடுத்திங்கன்னா இன்ஜினியர் எடுத்தால் இன்ஜினியர் மட்டும்தான். அப்போல்லாம் அவர் வந்து ஆல்ரவுண்டர். அவர் மட்டும் இல்லை, சிதம்பரம் செட்டியார், சுப்பிரமணியம் எல்லாருமே ஆல்ரவுண்டர்ஸு. என்ன சொன்னாலும் சரி அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேலைக்காரங்க லாயலாகவும் கிடையாது, ஹார்ட் ஒர்க்கிங்கும் கிடையாது, கமிட்டட் டு the ஃபேமிலியும் கிடையாது. நான்லாம் இப்போ ரொம்ப வேலைக்கு எடுக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து இப்போல்லாம் வந்து சிஸ்டம் பேஸ்டு, எவிடன்ஸ் பேஸ்டு தான் பார்க்குறமே ஒழிஞ்சு ரொம்ப வந்து இந்த மாதிரி ஆளுங்க கிடைக்கிறது வேல்யூ பேஸ்டாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். போரூரில் முதல்ல நம்ம எவ்வளோ வேணால் பணம் சம்பாதிக்கலாம், எவ்வளோ பெரிய வீடு வேணால் கட்டலாம், ஆனால் பீப்புள் மேக் the place. இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியில் இந்த மாதிரி நகரத்தார்கள் ஒரே மனதாரப்பட்டவங்க நல்லவங்க சேர்ந்து வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ஃப்ளைட்டில் உட்காரும்போதே பக்கத்தில் உட்கார்றவனை திரும்பி திரும்பி பார்ப்போம், என்னடா மூணு மணி நேரம் இவன் பக்கத்தில் உட்காந்துருக்கணுமா, யார் சரியாக வருமா சரியாக வராதன்னு. அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் இவ்வளோ நெய்பர்ஸு நல்லவங்களாக இவ்வளோ பெரிய காலனியில் இருக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். மேலும் மேலும் இந்த காலனி வந்து இந்த பொது சேவைகளில் ஈடுபட்டு போரூர் மட்டும் இல்லாமல் இன்னும் பல இடங்களில் இந்த மாதிரி பொது சேவையில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். லேனா தமிழ்வாணன் அவர்கள் எனது அப்பா எம்ஏஎம் ராமசாமி அவர்களுக்கு மிக நெருக்கமானவர். எம்ஏஎம் அவர்கள் மிக பெரிய மரியாதை கொண்ட குடும்பம் லேனா தமிழ்வாணன் குடும்பம். எனக்கு தெரிஞ்சு யாரையும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் லேனா தமிழ்வாணன் ஃபேமிலிலேருந்து வந்தால் இமிடியேட்டாக ஹாலில் போய் உட்காந்து பார்ப்பாங்க. எல்லாரையும் ரூமில் வந்து பார்ப்பாங்க. அவங்கள மட்டும் போய் ஹாலில் போய் உட்காந்து அவங்க வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போய் அவ்வளோ மரியாதை கொடுத்து பார்ப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு உயர்ந்த மனிதன். தமிழ் உங்களுக்கு தெரியும், தமிழில் அவருடைய சேவைகள், அவர் ஃபாதரோட சேவைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் I am not a competent person to tell that. அவர் இன்றும் இங்கே வந்து அருணாச்சலனுக்காக வந்து இவ்வளோ பெரிய இதுக்கு இது பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் அவரும் பல மேடைகளில் இருக்க வேண்டியது சில சந்தர்ப்பங்கள்னால இருக்க முடியல. இதுதான் முதல் மேடை அவர் என்னோட உட்கார்ந்துருக்கிறது.
என்னுடைய பாராட்டுகள். அவர் என் மனைவி குடும்பத்திற்கும் ஒரு நெருக்கமான குடும்பம். I think distant relative also to my mother's wife's family. வேறு இங்கே நம்ம மெய்யப்பன் இந்தியா சிமெண்ட்ஸில் இருந்தாங்க. அவரை மாதிரி ஒரு நியாயமானவர். அவர் இங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. கேட்டால் போரூர் நகரத்தான்னு சொன்னாங்க. அவர் ஒரு மாதிரி நியாயமான உழைப்பாளியை பார்க்கவே முடியாது. எனக்கு is helping me lot. இப்போ பர்ச்சேஸ்லாம் அவங்க தான் ஃபுல்லாக செட்டிநாட் சிமெண்ட் பார்த்துக்கிறாங்க. எனக்கு இங்கே பார்க்கும்போதெல்லாம் இது நம்ம எக்ஸ்டெண்டட் ஹவுஸ் மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே தெரிஞ்ச ஆளுங்க தான் இருக்குது. அதனால் இது நான் பண்ணதை விட என்னை கூப்பிட்டு இவ்வளோ மரியாதை பண்ணதுக்கு போரூர் நகரத்தார் சங்கத்துக்கும் அருணாச்சலம் அண்ணன் அவர்களுக்கும் கணபதி செட்டியார், சக்தி, சுப்பிரமணியம் எல்லாருக்கும் அவங்க குடும்பத்திற்கும் இந்த வாய்ப்பினை கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூத்த நகரத்தார்கள் அடிக்கடி இங்கே சந்திப்பதற்கு ஒரு நல்ல களமாக நீங்கள் ப ஏன்னா அருமையான ஷெல்டர் வந்து கிடச்சிருக்குது. இந்த ஷெல்டரை நீங்கள் ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கலாம் என்று தோணுது. இங்கே இருக்க பெரும்பாலான நகரத்தாரை விட நான் மூத்தவன், பார்க்க தெரியாது. என் பேத்தியே பத்தாவது படிக்கிறா, அந்த ஒரு அடையாளம் மட்டும் நீங்கள் வச்சுங்க, அதுலேருந்து என் வயசை நீங்கள் உத்தேசமாக கணக்கு போட்டுங்க. நான் ரொம்ப வயசில் மூத்தவன், அதனால் நான் சொல்கிறேன், என்னுடைய சமகாலத்தவர்களுக்கும் சொல்கிறேன், என் மூத்தவர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது இந்த இடத்துல தொடர்ந்து ஏதாவது ஒரு வாரம் ஒரு நாள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கணும். இப்போ உதாரணமாக உலகுக்கே இந்தியா கொடுத்த கொடை என்பது மிகச்சிறந்த ரெண்டு கொடை. சீனாக்காரன் பேப்பர் கொடுத்தான், அவன் தான் பேனாவை கண்டுபிடிச்சான், அவன் தான் மையை கண்டுபிடிச்சான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உலகத்துக்கு இந்தியா கொடுத்த ரெண்டு கொடைகள், அருமையான கொடைகள், யோகாசனமும் தியானமும்.